அஹ் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த காணொலியில் நம்ம கேம்லிங் பற்றி பேசலாம், பெட்டிங் ஆப்ஸை பற்றி பேசலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், ஏன்னா வளவலன்னு பேசக்கூடாது. இந்த கேம்லிங் கல்ச்சர் வந்து நம்ம தமிழக மக்கள்கிட்ட வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது. சூதாட்டம்ன்றது ஆரம்பத்துலேருந்து இருக்குது. பொது இடத்துல போய் நம்ம சீட்டாடினா ஒரு பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், இல்லை ரயில்வே ஸ்டேஷன், இல்லை நம்ம கிராமத்தில் இருக்கிற அந்த மேடைன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துலலாம் விளையாடினா கண்டிப்பாக போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் விளையாடுனா உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. எந்த டைமில் வேணால் இப்போ விளையாடலாம். உங்களுக்கு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்கள் மொபைலில் அந்த அப்ளிகேஷன் தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அந்த கேம்லிங்கை விளையாடிட்டே இருக்கலாம். அது இல்லாமல் உங்ககிட்ட ஒரு இன்டர்நெட், ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் போதும். ரொம்பலாம் தேவையில்லை. டிரான்ஸ்பரன்சி இங்கே கிடையவே கிடையாது. இந்த கேம்லிங் கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அதிகமாக ஆச்சு மக்களிடையே, தமிழ்நாடுன்னு இல்லை, ஆல் ஓவர் the world எப்போ அதிகமாச்சுன்னா இந்த கோவிட் டைம் இருக்குல்லங்க. இந்த கோவிட் டைமில் லாக்டவுன் போட்டாங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நம்ம கிட்ட இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வீட்டிலே தான் இருந்தோம். நம்ம கிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது. நிறைய பேர் யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஸ்னாப்சாட்டாக இருக்கட்டும், எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அப்போ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கோடி கோடி கணக்கில் காசு கொடுத்து சோஷியல் இன்ஃப்ளூயன்சஸை யூஸ் பண்ணி, அப்போ இருக்கிற டாப் இன்ஃப்ளூயன்சஸ் யூஸ் பண்ணி பெட்டிங் ஆப்ஸ் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. லைக் ஒரு நாளைக்கு நீங்கள் ஐநூறுரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம். ஒரு ஐ ஐயாயிரம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம் கேம்பிளிங் மூலியமா, அந்த பெட்டிங் ஆப்ஸ் மூலியமா. லைக் பாக்கர் கேம் யூஸ் பண்ணலாம், இல்லை சீட்டாடி நீங்கள் விளையாடலாம்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம கண்ணு என்ன தெரியுமா பண்ணும், ஒரு விஷயத்தை நீ பார்க்கறனா அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். மைண்ட் வந்து குறு குறு குருன்னு இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மைண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா மங்கி மைண்ட் தான் சொல்லுவாங்க, குரங்கு புத்தி அப்படின்னுவாங்க. குரங்கு தான் அங்கங்க போகும், அங்கங்க ஓடும். அதே போல தான் நம்மளுடைய மைண்டும் சரி. இதை ட்ரை பண்ணி கூட ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. ஏன்னா நான் ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டால் தான் எனக்கு ஐநூறுரூபா சம்பளம். ஆனால் இவன் என்ன சொல்றான்னா ஐநூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணால் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கலாம்னு சொல்றான். சரி, நம்ம ட்ரை பண்ணக்கூடாதுன்னு என்ன பண்றோம்னா போய் அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்றோம். இப்பயும் நான் சொல்றேன், அந்த அப்ளிகேஷன் ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அவன் ஒரு போனஸ் கோடு கொடுப்பான். இந்த போனஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபர்ஸ்ட் டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து டபுளாக மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த ஆப்குள்ளே நான் போயிட்டேன். அந்த ஆப்குள்ளே போயிட்டு நான் ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக நான் டெபாசிட் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த கேமை நான் விளையாடணும்ல. அந்த ஆயிரம் ரூபாய் இன்ஸ்டால் பண்ணும்போது, டெபாசிட் பண்ணும்போது அந்த கோடை நான் யூஸ் பண்ணுறேன். அந்த கோடை நான் யூஸ் பண்ணி நான் டெபாசிட் பண்ணால் அந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் என்னுடைய வேலெட்டில் கிரெடிட் ஆகும். பரவாயில்ல, நான் ஆயிரம் ரூபாய் தான் இங்கே கொடுத்தா அவன் ரெ- மேலே ஆயிரம் ரூபாய் போட்டு என் வேலெட்டில் போட்டு கேம் விளையாடுறதுக்கு கொடுக்குறான்னு சொல்லிட்டு யூசர்ஸை அட்ராக்ட் பண்ணுறாங்க. இந்த போனஸ் கோட் யூஸ் பண்ணுங்க, அந்த போனஸ் யூஸ் பண்ணுங்க. ஐ மீன் சோஷியல் இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்ல இருக்கிற நிறைய கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் அமௌண்ட்டை போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு கேம் விளையாட ஆரம்பிப்பீங்க. அந்த கேம் என்ன மாதிரியான மெத்தடில் இருக்குன்னா சீட்டாட்டமாக இருக்கலாம். ஃபார் அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளைட் கிராஷ் இருக்கும். அது இல்லாமல் ஸ்பின் மூணு fortune of apples, I mean பசில்ஸாக இருக்கும். அதில் ஆப்பிள் எதில் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். மூணு பால்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த மூணு டம்ளர் வச்சு டம்பிள்ஸ் இருக்கும். இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த கேம்ஸ் எல்லாமே ஒரு கியூரியாசிட்டியோடு இருக்கும். இதில் இருக்குமா, அதில் இருக்குமா, அதில் இருக்குமா. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளைட் கிராஷ் எடுத்துக்கோங்க. ஃப்ளைட் கிராஷ்னா நீங்கள் அந்த ஃப்ளைட் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பெட் பண்ணுவீங்க. அந்த அமௌண்ட் பெட் பண்ணிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் ரூபாய் பெட் பண்ணியிருக்கேன் அந்த ஃப்ளைட்டில் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ஃப்ளைட் பறந்துட்டே இருக்கும். பறக்கும்போது one one point five two three point ஃபைவ்னு சொல்லிட்டு மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும் நம்பரு. அந்த ஃப்ளைட் பர்ஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த கேம் விட்டு வெளியே வந்துடணும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஃப்ளைட் வந்து டென் எக்ஸில் போய் பர்ஸ்ட் ஆகுதுன்னா, சப்போஸ் நீங்கள் நைன் எக்ஸில் வந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா நைன் இன்ட்டு தௌசண்ட் போட்டிங்கன்னா நைன் தௌசண்ட் ரூபா உங்களுக்கு கிரெடிட் ஆகும். இதுதான் அந்த இந்த கேமுடைய லாஜிக்கு. ஸோ அப்போது ஒரு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம கரெக்டாக லாஜிக் யூஸ் பண்ணி உள்ளே போனால் நம்ம சம்பாதிக்கலான்ற ஒரு மைண்டு நமக்கு வந்துடும். அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமில் இருக்கிற கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் லைக் நிறைய கம்பெனி இருக்கு, நான் நேம் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். அந்த கம்பெனி எப்படி ஏர்ன் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு தெரியணும்ல. For example cricket fantasy game எடுத்துக்கோங்க. இந்த கிரிக்கெட் ஃபேண்டசி கேமில் நிறைய கான்டெஸ்ட் இருக்குது. அதில் பத்து ரூபாய் கான்டெஸ்ட் இருக்கும் தெரியல. அந்த பத்து ரூபாய் கான்டெஸ்ட்டில் ஒரு ஆயிரம் பேர் வந்து உள்ளே போகிறீங்க. அப்போ ஆயிரம் இன்ட்டு பத்து ரூபான்னு போட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரும். அந்த கிரிக்கெட் ஃபேண்டசி அந்த கேம் வச்சிருக்க ஆப் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுவான்னா பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு இருபது பர்சன்டேஜ் பிடிச்சிப்பான். அப்போ பத்தாயிரத்தில் இருபது இருபது பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரம் ரூபாங்க. அப்போ மீதமுள்ள எட்டாயிரம் தான் உங்களுக்குள்ள வந்து ப்ரைஸ் வந்து கொடுக்குவான், உங்களுக்குள்ள டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவான். நீ தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி கம்பெனிக்கு ப்ராஃபிட் வந்துடும். இது வந்து for not for cricket fantasy, எல்லா பெட்டிங் ஆப்ஸும் இதுதான் கான்செப்ட். நீ ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அவனுக்கு ஒரு கமிஷன் போய் அவன் அதுலேருந்து ப்ராஃபிட் பண்ணிக்கிறான். அப்போ இந்த கம்பெனியில் எங்கிருந்து இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இயங்கலைங்க. இந்த கம்பெனியோடைய ஆரிஜின் எல்லாமே பார்த்தீங்கன்னா மால்டா, கொராக்கோ, சிப்ரஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐலண்ட். இது ஒரு கண்ட்ரி, ஐலண்டாக இருக்கிற கண்ட்ரி. இங்கிருந்து இவங்களுடைய ஆரிஜினேஷன் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். கேம்லிங் கேமுக்கு வந்து அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த கண்ட்ரீஸில் இருக்காது. அவங்களுடைய சர்வீஸ்லேருந்து எல்லாமே அங்கே தான் இருக்கும். இவங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டேரெக்டாக இதில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இவங்களுடைய ஏஜென்ட்ஸ் வந்து இந்தியாவில் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஏஜென்ட்டை மூணு இதுவாக நான் கேட்டகரைஸ் பண்ணுறேங்க. லோக்கல் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. இது உங்களுடைய மெயின் டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லை அன்எம்ப்ளாய்டு பர்சன்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேம்லிங் ஆப்ஸ் மூலியமா நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்கிறதுனால கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து அந்த ஆப் வந்து எடுத்துடுறாங்க. ஸோ உங்களை வந்து டெலிகிராம் மூலியமா கான்டாக்ட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெட்டிங் ஆப் இருக்குது, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இவ்வளோ ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களுடைய வேலை என்னன்னா அந்த ஏபிகே ஃபைலை ப்ரொமோட் பண்ணணும், இந்த ஆப் இந்த மாதிரி ரெவன்யூ கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுறது இதனுடைய வேலை. ரெண்டாவது வேலை வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் ப்ரொமோட்டர்னு சொல்லலாம், இல்லை மார்க்கெட்டிங் டீம்னு சொல்லலாம். இவங்களுடைய வேலை என்னன்னா அவங்க அந்த region, for example Tamil Nadu region இருக்க டாப் இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருப்பாங்க, லைக் யூடியூப் கிரியேட்டர்ஸ்லாம் இருக்காங்க. அதே போல் ஸ்டார்ஸ்லேருந்து அவங்கள வந்து போய் அப்ரோச் பண்ணி எங்களுடைய ஆடை வந்து உங்களுடைய யூடியூப் வீடியோவில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணணும், இன்க்ளூட்ஸ் பெய்ட் ப்ரொமோஷன் உங்களுக்கு அந்த ஆட் வரும். அந்த ப்ரொமோஷன் பண்ணணும், இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க, என்னுடைய கோடை போடுங்க, உங்களுக்கு போனஸ் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் ப்ரொமோஷன் ஒரு முப்பது செகண்டில் ஒரு நிமிஷம் கிட்ட பேசினா இவ்வளோ அமௌண்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட்டிங் டீமோடைய வேலை அது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீம்னு ஒரு டீம் இருக்குங்க. பேமெண்ட் டீமோடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, நம்ம பேமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அந்த கம்பெனிக்கே பேமெண்ட் பண்ணலாம். By using Google Pay, PhonePe use பண்ணி பேமெண்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ இந்த பேன் பண்ணதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேக் யூபிஐ ஐடி யூஸ் பண்ணுறாங்க. By using this Aadhaar card டீட்டெயில்ஸ்லாம் வச்சு ஃபேக் யூபிஐ ஐடி யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஃபேக் யூபிஐ ஐடியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா J K enterprises, sports fantasy, R K traders, இது வந்து ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் மாரி இருக்கும், ட்ரேடிங் பண்ணுற ஆர்கனைசேஷன். ஆனால் உள்ளே போய் பார்த்தா இது எதுவுமே இருக்காது, எல்லாமே ஃபேக்கு. அந்த யூபிஐ ஐடிக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன பண்ணணும்னா யூபிஐ ஐடி கிளிக் பண்ணி கூகுள் பேன்னு போயிட்டீங்கன்னா அவங்க ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து ஒரு கோடு இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு கோடு கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசிடிஇன்னு அந்த கோடுனா நீங்கள் கூகுள் பேல அவன் சொல்கிற யூபிஐ ஐடிக்கு போய் நூறுரூபா டைப் பண்ணி அது கீழே நோட்ஸ் இருக்கும்ல, அந்த நோட்ஸில் ஏபிசிடிஇன்னு அந்த கோடை போட்டிங்கன்னா போட்டு உங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் அந்த கோடை வெரிஃபை பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டை கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. அது பேமெண்ட் டீம் இவங்களுக்குன்னு ஒரு கமிஷன் போகும், சோஷியல் அந்த மார்க்கெட்டிங் டீமுக்குன்னு ஒரு கமோ கமிஷன் போகுது. அதே போல் லோக்கல் ஏஜென்ட் அந்த ஏபிகே எல்லாம் ப்ரொமோட் பண்ணுறாங்களே அவங்களுக்குன்னு ஒரு கமிஷன், எல்லாமே கமிஷன் போயிட்டு தான் இருக்குது. அப்போ நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணுறாங்களா, அப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ரீட்ரேஸ் பண்ணி போகிறாங்க. ரீட்ரேஸ் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் ஏஜென்ட் தான் மாற்றுறாங்களே தவிர மெயினான யாருமே மாற்ற மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சர்வர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இருக்கிறதுனால மெயின் ஏஜென்ட்டே மாற்றவே மாற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சூசைட் பேமெண்ட் பற்றி நான் பேசும்போது ஆல்ரெடி சொன்னல, யூபிஐ யூஸ் பண்ணலாம். யூபிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்குள்ள இருந்தால் நீங்கள் யூபிஐ யூஸ் பண்ணலாம். ஒன் லேக் மேலே போகுது, டூ டு த்ரீ லேக்ஸ் வந்து நீங்கள் உங்களுடைய வேலெட்டில் டெபாசிட் பண்ண போறீங்கன்னா கிரிப்டோ யூஸ் பண்ணுவாங்க. கிரிப்டோனா பிட்காயின், லைக் பிட்காயின், எத்தீரியம்லாம் இருக்குல்ல, அந்த பிட்காயின் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அந்த காயினை வந்து இங்கே வந்து அவங்க சொல்கிற ஐடிக்கு வந்து நீங்கள் லிங்க் பண்ணி கொடுக்கணும், வேலெட்டில் போட்டு கொடுக்கணும். பிட்காயினில் வந்து நம்மளால் ட்ரேஸே பண்ண முடியாது அந்த காசு எங்கே போகுது எங்கே வருதுன்னு. ஸோ அந்த ஆர்க இப்போ அந்த கேம்பிளிங் Betting Apps வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஏனாதானமாக இல்லை. அப்போது இவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும்னா நான் இப்போ சொல்கிறேங்க. நீங்கள் அந்த கேம் விளையாடலான்ட்டு போவீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு போறீங்க, ஒரு கேம் ஃபேண்டசி கேமா இல்லை ஃப்ளைட் கிராஷோ ஏதோ ஒரு கேம் விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் ரூபாயில இனிஷியலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பத்து ரூபா போடுவீங்க. பத்து ரூபா போட்டோன்னே நீங்கள் அதில் ஜெயிச்சிடுவீங்க. பத்து ரூபா போட்டு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஜெயிப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா போடுவீங்க. ஐம்பது ரூபா போட்டு என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் கிட்ட ஜெயிச்சிடுவீங்க. ஒன்ஸ் நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளைட் கிராஷ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ அமௌண்ட் போடலாம்னு நினைப்பீங்க, ஆனால் போட மாட்டீங்க. அந்த ஃப்ளைட் கேமில் ஒரு ஒரு ரவுண்டும் நடந்துகிட்டே இருக்கும். ஒன் மினிட் ஒன் மினிட் வேற ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த ரவுண்ட்ஸில் நீங்கள் ஒரு ஐ ஒரு நூறுரூபா போடலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் போடலை. மைண்ட் என்ன சொல்லுதுன்னா வேண்டாம் நம்ம நெக்ஸ்ட் ரவுண்டில் போடலாம்னு சொல்லுது. நீங்கள் போட போடாமல் இருக்கீங்களே அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு போய் தேர்ட்டி டைம்ஸில் கிராஷ் ஆகும், த்ரீ ஜீரோ. அப்போ சப்போஸ் நீங்கள் அங்கே நூறுரூபா போட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபாவா வந்திருக்கும். புரியுதா இல்லையா நான் என்ன சொல்கிறேன்னு? அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா சரி அடுத்த டைம் யோசிச்சுட்டு நம்ம இந்த டைமில் போகும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நூறுரூபா போடுவீங்க. நூறுரூபா போகாது, ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன்லேயே கிராஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா மறுபடியும் சரி நூறுரூபா வேண்டாம் ஒரு ஐம்பது ரூபா போடலாம் அந்த ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபா போடுவீங்க. அந்த ஐம்பது ரூபா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸில் போய் ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம மைண்ட் என்ன தெரியுமா பண்ணோம், எதுக்குட சின்ன அமௌண்ட்டாக போடுற, ஒரு ஐம்பது ரூபா போடுறேன்னா அது ஒரு நாலு மடங்கு போச்சுன்னா ஒரு இரநூறுபா தான் வருது. உங்ககிட்ட ஐநூறுரூபா இருக்குல்ல, அந்த ஐநூறுரூபா போடு, பத்து மடங்கு ஆயிடுச்சுன்னா நமக்கு லாபம்னு சொல்லிட்டு நீங்கள் ஐநூறுரூபா உள்ளே போய் போடுவீங்க. ஆனால் நீங்கள் ஐநூறுரூபா போட்ட உடனே அது ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன்லேயே கிராஷ் ஆகும். ஏன்னா இது எல்லாமே அல்காரிதம் பேஸ்டு தாங்க. நாங்கள் பின்னாடி யாருமே ஹியூமன்ஸ் கிடையாது, எல்லாமே ப்ரோக்ராம்டு அல்காரிதம். உங்களை எப்படிலாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவன் எவ்வளோ யோசிச்சு வச்சிருக்கான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், நீங்கள் ஐநூறுரூபா போட்டவொடனே ஐநூறுரூபா போயிடும். அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, சரி நம்ம ஐநூறுரூபா வீணாக்கிட்டுமே, ஏன்னா அந்த ஐநூறுரூபா நான் ஒரு நாள் ஃபுல்லாக சம்பாதிச்சதை நான் சம்பாதிக்க முடியும், அந்த ஐநூறுரூபா நான் வீணாக்கிட்டேனே சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சரி போட்ட காசுனா நம்ம எப்படின்னா எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்ட காசு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா, மறுபடியும் ஒரு ஐநூறுரூபா வச்சு போடுவீங்க. அப்போ மறுபடியும் ஒரு ஐநூறுரூபா வச்சு கேம் விளையாடி அந்த ஐநூறுரூபா ஒரு ஆயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மாற்றிட்டீங்க, அது வித்ட்ரால் பண்ணலான்ட்டு போவீங்க. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் டெபாசிட் பண்ணும்போது நான் ஆல்ரெடி சொன்ன போனஸ் கோட் யூஸ் பண்ணி உள்ளே போயிருப்பீங்க, கரெக்டாக? அப்போ போனஸ் கோட் யூஸ் பண்ணி போனால் அவங்க நீங்கள் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு அவன் மினிமம் கிரைட்டீரியா பத்தாயிரம் ரூபாய் இல்லை பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்கள் வேலெட்டில் சேர்ந்தா தான் வித்ட்ரால் பண்ண முடியும்னு வச்சிருப்பான். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் அதெல்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க. ஆயிரம் ரூபாய் போட்டால் அவன் டபுளாக தரான், hundred percentage bonus, two hundred percentage bonus சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ போறீங்கன்னா டபுள் ட்ரிபிள் ஆக்கி தரான்ல, அது எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டை வச்சிருப்பான். நீங்கள் அந்த மூவாயிரத்தை பதினஞ்சாயிரம் இல்லை பத்தாயிரம் கொண்டு வந்தால் தான் உங்களால் வித்ட்ராலே பண்ண முடியும். அப்படின்னா என்னன்னா நீங்கள் கேம் நிறைய விளையாடணும், புரியுதா இல்லை? உங்களை வந்து அந்த கேமுக்குள்ளே இன்வால்வ் பண்ணிட்டே இருக்கான். அந்த கேம் நீங்கள் விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு மூவாயிரம் ரூபாய் வச்சு விளையாடுறீங்கன்னா லாஸ் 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 லாஸ்னே போகுது. அந்த மூவாயிரம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நூறுரூபா தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா உங்கள் மைண்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணும். ஏன்னா நான் நூறுரூபா ஜெயிச்சிட்டேன், ஆனால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் லாஸ் ஆனது தெரியாது, நூறுரூபா ஜெயிச்சிட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மைண்டில் டோப்பமைன்ற ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அந்த கேம் விளையாட விளையாட கியூரியாசிட்டி, புரியுதா இல்லையா? அந்த அந்த கேம்ல நீங்க தோத்துட்டு இருப்பீங்க, ஆனா நீங்க உங்களோட மைண்ட் என்ன தெரியுமா சொல்லும், ஜஸ்ட் மிஸ்ல தோத்துட்டேன், புரியுதா இல்லையா? உங்களை எப்படிலாம் அவங்க அட்ராக்ட் பண்றாங்கட்டு. ஸோ இந்த மாதிரி தான் அந்த கேமோடைய சைக்காலஜி எல்லாமே உங்களை அட்ராக்ட் பண்றதுக்கு அந்த கேம் விளையாடும் போது உங்களோட மைண்ட்ல டோப்பமைன் செக்ரேட், டோப்பமைன் டோப்பமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க. நீங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் சரி, கெட்ட விஷயம் செஞ்சாலும் சரி, எந்த ட்ரக் யூஸ் பண்ணாலும் சரி, அதே டோப்பமைன் தான் உங்களுக்கு செக்ரேட் ஆகும். ஸோ இந்த கேம்ல நீங்க ஒரு சின்ன அமௌண்ட் ஜெயிச்சாலும் உங்களுக்கு அந்த டோப்பமைன் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணோம்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதில் அமௌண்ட் போட்டு நிறைய பேர் சூசைடே பண்ணிட்டாங்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மார்ச் இருபத்தி ஆறு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சந் சங்குவாச்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா அவங்களுடைய மூதாதையரோட சொத்து வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் அவங்களுக்கு கிடைக்குது. அப்பாவுடைய சொத்தோ இல்லை தாத்தாவுடைய சொத்தோ கிடைக்குது பத்து லட்ச ரூபாய். அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்து லட்சத்தை எடுத்துன்னு போய் என்ன பண்றாருன்னா கேம்பிளிங்ல போடுறாரு, பெட்டிங் லேப்ஸ்ல போடுறாரு. போட்டு அந்த பத்து லட்ச ரூபாவும் போயிடுது. அவர் என்ன தொழில் செய்யறாருன்னா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு. ஆனா அந்த பத்து லட்சம் போனதுக்கு அப்புறம் அவர் மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, சரி போட்ட காசுனா சரி எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு இருக்கிற ஆட்டோவை அடமானம் வைக்கிறாருங்க. சாப்பாடு போடுற ஆட்டோவை அடமானம் வச்சு அந்த அமௌண்ட்டை எடுத்துன்னு போய் மறுபடி பெட்டிங் ஆப்ல போட்டு அந்த அமௌண்ட்டுமே போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பிரைவேட் கம்பெனியில ஏதோ ஒரு வேலைக்கு போறாரு. அங்க வேலைக்கு போனோடனே அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸ், அவங்களுடைய ஒய்ஃப் கிட்ட எல்லாம் காசு வாங்கி அதை மறுபடியும் எடுத்துன்னு போய் பெட்டிங் ஆப்ல போடுறாரு. அந்த அமௌண்ட்டும் போயிடுது. ஏன்னா பெட்டிங் ஆப்ல வந்து உங்களால் ஜெயிக்கவே முடியாது. There is no prediction. நீங்கள் என்ன பண்ணாலும் எல்லாமே ஃபேக்கு. டெலிகிராமில் பாட்ல இருந்து இது கன் ஐ மீன் ப்ரெடிக்ஷன் எதுவுமே பண்ண முடியாது. கேம்லிங் ஆப்ல ப்ரெடிக்ஷனே பண்ண முடியாதுங்க ஃபியூச்சரை. அப்போ என்ன பண்றாருன்னா அவரு போட்ட காசு எல்லாமே போயிடுச்சு. இப்போ வெளியே போய் சொல்லவும் முடியாது. ஏன்னா காசு நீ எப்போ லூஸ் பண்ணனா கேம்லிங் ஆப்ல பெட்டிங் ஆப்ல போட்டேன்னு சொன்னா கேவலமா நினைப்பான். புரியுதா இல்லையா நான் என்ன சொல்லுவாருன்ட்டு? சூசைட் பண்ணிட்டாருங்க. அவர் ஒருத்தர் சூசைட் பண்ணதுனால அவருடைய பசங்க, அவருடைய குழந்தைங்க, ஐ மீன் அவருடைய ஒய் பசங்க, குழந்தைங்க, ஒய்ஃபு, அந்த அவங்களுடைய அப்பா அம்மா, சொந்த பந்தம் எல்லாருமே அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் யாருமே கிடையாது. அதே போல் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருத்தர், இருபத்தி ஏழு வயசு பையன் தான், முப்பதாயிரம் ரூபாய் வந்து இந்த கேம்பிளிங் அந்த பெட்டிங் ஆப்பில் வந்து போட்டிருப்பாரு. முப்பதாயிரம் ரூபாய் போயிட்டுருப்பாரு, சூசைட் பண்ணிட்டாரு. சென்னையில் ஒரு பையன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்பா இல்லை, ஒரு ஒரு தம்பி ஒரு அண்ணா இருக்காங்க. அந்த தம்பி என்ன பண்ணுறான்னா, அவங்க அம்மாவோட கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வச்சிருந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்துன்னு வந்து கேம்பிளிங் பெட்டிங் ஆப்பில் போட்டுடுறாரு, தோத்துடுறாங்க. அவங்க அம்மா வந்து அதை கேட்கும்போது அந்த காசு எங்கடா உன் அக்கௌண்ட்ல தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் பெட்டிங்கில் யூஸ் பண்ணிட்டோமான்னு சொன்னோன்னே அவங்க அம்மா திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அதை சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கும்போது அவன் அதையே யோசிக்கிறான். நம்ம கில்ட் ஃபீலிங் வருது, நம்ம தோத்துட்டோம், அந்த அமௌண்ட்டை வித்துட்டோம்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை விட்டுட்டோம் அப்படின்ட்டு காலையில் என்ன பண்றான்னா சூசைட் பண்ணிக்கிறான். ஸோ இந்த சூசைடல் தாட்ஸும் நம்ம மைண்டு தாங்க பண்ணும், மைண்டு தான் பண்ண சொல்லும். முடி நீ வேஸ்ட்டுடா, நீ ஒரு அமௌண்ட்டை வித்துட்டு இந்த சொசைட்டியில் உன்னால் இருக்க முடியாது, நம்ம மைண்டு தான் சொல்லும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான முடிவெல்லாம் எடுக்காதீங்க. ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் உழைச்சி சம்பாதிங்க. ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறியா, உழைச்சி சம்பாதி. அப்போ தான் அந்த அமௌண்ட்டோடைய வேல்யூ கஷ்டம் தெரியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணனா, அப்பாவுடைய ஃபோனும் அம்மாவுடைய ஃபோன் எடுத்து யூபிஐ மூலியமாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்க ஈஸியாக ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செஞ்சாதாங்க அந்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய். இது கூலி வேலைக்கெல்லாம் போகிறவங்களாம் நினச்சி பாருங்க. எந்த அமௌண்ட் வந்து நீங்கள் உங்களால் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியாதுங்க. ஒரு விஷயத்துலேருந்து நீ ஈஸியாக பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற, ரெண்டே நிமிஷத்தில் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா அதே விஷயத்துல ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் அதில் விட்டுருவீங்க. இதுதான் சைக்காலஜி. ஏன்னா உங்களுக்கு அந்த அருமை தெரியாது. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கான அருமை வந்து நீ சம்பாதிக்கிறேன்னா கஷ்டப்படல. அதே போல் அந்த அதே ஆப்ல நீங்கள் இருபதாயிரம் ரூபாய் விட்டுருவீங்க. தயவு செய்து இந்த Betting Apps கேம்பிளிங்லாம் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அதுலேருந்து நான் ஓவர் கம் ஆகி வரணும் ப்ரோ, நான் வெளியே வரணும் ப்ரோ, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆப் எல்லாத்தையுமே அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களை என்கேஜாக வச்சுக்கோங்க. என்கேஜ்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது தான் உங்கள் மைண்டு அதை பண்ண சொல்லும், இதை பண்ண சொல்லும். முடிஞ்ச அளவுக்கு என்கேஜாக இருக்குங்க. என்கேஜ்னா ஒர்க் போயிட்டு வரீங்களா, வீட்டில் இருக்கிற அப்பா அப்பா இருக்கலாம், இல்லை ஒய்ஃப் இருக்கலாம், குழந்தைங்க இருக்கலாம், அவங்க கிட்ட பேசுங்க, டைம் அவங்க கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட மக்கள்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் கிடைக்கும், உங்களுக்கு ஃப்ரீ டைமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்கேஜாக வச்சுக்கோங்க. எந்த காசாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு ஒரு மைண்ட் வைங்க, நேர்மையாக சம்பாதிக்கணும். ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிறது எல்லாமே உங்களை மாரி இன்னொருத்தவங்க லூஸ் பண்ண அமௌண்ட்டு தான் உங்களுக்கு வருது. ஸோ பத்தாயிரம் ரூபாய் நான் மாதம் ஏர்ன் பண்ணுறேன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு சந்தோஷத்தில் இருங்க. நிறைய பேருடைய இந்த கேஸ் வந்து நீ சொல்கிற இவ்வளோ சூசைட்ல நடக்குது, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னடா பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, Tamil Nadu online gaming authority two thousand twenty டூல ஒரு லா பாஸ் பண்ணி ஆப்ஸ் எல்லாமே பேன் பண்ணுறாங்க, Betting Apps எல்லாமே. ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா வேற ஒரு பேரில் வராங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் வின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆப்பை பேன் பண்ணிட்டோன்னா அவன் என்ன தெரியுமா வரான், வின் ட்ரிபிள் செவன் வரான். ஸோ வேற நேம்ல வரான். அதே போல் என்ன பண்ணுறான்னா நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி நாலேஜ் அதிகமானதுனால விபிஎன் யூஸ் பண்ணுறான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க லொக்கேஷன் அந்த ஆப் ஓப்பன் பண்ண சொன்னால் ஓப்பன் ஆகுது. ஆனால் அவன் விபிஎன் யூஸ் பண்ணி வேற கண்ட்ரியில் கனெக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க.
ஸோ தயவு செய்து பெற்றோர்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட், ஏன்னா நிறைய பெற்றோர்கள் கூட இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணதையும் உங்கள் பசங்களோட மொபைல் ஃபோனில் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஆப் இருக்கா, அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கான்றதை பாருங்கள். அப்படி இருந்துச்சு அதில் அன்இன்ஸ்டால் பண்ணி அவனை புரிய வைங்க. மணி சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கலாம், ஆனால் இந்த வழியை யூஸ் பண்ணாத. ஏன்னா இதுக்கு எல்லாமே கடைசியில் எங்கே போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா சூசைடில் தான் போய் முடியும். இதில் ஜெயிச்சவன்றதெல்லாம் யாருமே கிடையாதுங்க, எல்லாமே ஃபேக்கு. சொல்லுவாங்க, நான் ஒரு லட்சம் ஜெயிச்சேன், அஞ்சு லட்சம் ஜெயிச்சேன், பத்து லட்சம் ஜெயிச்சேன், கோடியில் ஒருத்தன் ஜெயிச்சிடுமா. அந்த கோடியில் நீ ஒருத்தன் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உன் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணு, உனக்கு பிடிச்ச விஷயத்த செய், உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து அதில் கடினமாக உழை. ஸ்மார்ட் ஒர்க் இல்லைன்னா கூட உன்னால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடிஞ்சால் பண்ணு. குறைவான அமௌண்ட் இருந்தாலும் சந்தோஷமாக ஏர்ன் பண்ணி சந்தோஷமாக செலவு பண்ணு, நிச்சயம் உன்னால் சக்ஸஸ் ஆக முடியும். நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து one nought four one zero ஃபோர்ன்ற helpline வச்சிருக்காங்க. சூசைடல் தாட்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க. அகெயின் சொல்கிறேன், மைண்ட் is more dangerous. நீங்கள் நினைக்க உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் மைண்ட் இல்லைன்னா உங்களால் எந்த காரியத்தையுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்கள் மைண்ட் வந்து உங்களுடைய கண்ட்ரோலில் நீங்கள் வச்சிருக்கணும், நீங்கள் கான்ஷியஸாக இருக்கணும், அவேர்னஸோடு இருக்கணும். அதை மட்டும் நான் கடைசியாக சொல்லிக்கிறேன். இதை பற்றி நான் வேறு எதனா ஃபர்தராக நான் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், ஏன்னா ஆல்ரெடி வீடியோஸ் அதிகமாக போயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்தராக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.